அட நேராச்சுடா, வெய்ய வருது, வாங்கடா போகலாம், போங்கடா. நரிப்பு செடியில எனக்கு காட்ட வேணும். ஆ? ஆமாம். பரல பரல எங்கெல்லாம் போகுதோ. போங்க போங்க, பூந்து போங்க. போ, ஓடு ஓடு, குண்டு குண்டுன்னு வெய்ய வந்துடும். நரி வேளாண் போட்டேன். போ கண்ணு.
ஐயா வந்தாச்சு.
வந்தாச்சா? போய் நரிப்பு தான் செடி தொலாவலாம்.
போகுமா?
பின்ன இடத்தால ஒரு பக்கமாக இருக்கு. போ, அது என்ன சரி, போ
அம்மா பூச்சி. பூச்சி.
போ போ.
ஐயா பூச்சி போவா. நன்றி பூச்சி போவா. காட்டாங்க.
நரிப்பேத்து செடி எப்படி இருக்கும்னு கேட்டீங்க. இப்போ நான் காட்டுறேன். விதைச்சி விட்ட செடி ஒன்றாறு தான் இருக்குது. தப்புல மானாவாரி காட்டில் செத்து போச்சு. ஒன்னாரம் இருக்குது. வாங்க நான் காட்டுறேன். தொள்ளாயிரத்தி தான் காட்ட வேணும்.
எப்ப உங்க நாங்க போய் தேடிக்கிறேன்.
ஆ இப்போ இதுதான் நரிப்பு செடி, இதுதான் நரிப்பேத்து செடி.
அப்பா
காய்ச்சலுக்கு தாங்கலை. இதனுடைய இலை தும்பத்தலை மாதிரி வாழ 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 அப்படி இருக்குதா. இப்படித்தான் மஞ்சளேன்னு பூ பூக்கும். இதா பிஞ்சு வைக்கிது பாருதா. இப்படித்தான் காய் காய்க்கி. இதுதான் நரிப்புத்தான் செடி. உங்களை காட்டலாம்னு நாங்கள் நிறைய விதைச்சோம். காய்ச்சலுக்கு தாங்கலை, செத்து போச்சு. ஒன்று அர்த்தம் இருக்குது. இந்த மாதிரி தான் பூ பூக்கும், இந்த மாதிரி தான் காய் காய்க்கும். இந்த செடி எப்படி இருக்கும்னு சொன்னீங்கல்ல, இப்படித்தான் இருக்கும். பார்த்துங்க. ஒரு செடி இருந்தால் அகலமாக படணும். ஆனால் தண்ணி இல்லை. காஞ்ச காய் இப்படித்தான் இருக்குதா. இந்த பச்சை காய் பாரு.
அலனு
இல்லை.
தின்னு பிடிச்சி. என்ன இது காய்ச்சலுக்கு என்ன சிக்குது?
மாட்டுக்கு போட்டு.
எல்லாம் பிடிக்காச்சு. அங்கே போய் காய பறிச்சுக்கலாம். நல்லா செருப்பு செருப்பு தான் போ. ம், போகலாம். அங்கே போய் ஒரே பக்கம் போட்டு பறிச்சுக்கலாம்.
நானும் பக்க பையன்.
ஆமாயே போயா நீ. செடிக்குள்ள செடி பூந்துக்கிட்டு கிடக்குது. எந்த காய் காய் பறிக்கிறது? முசலு மயில் எல்லாம் தின்னு பிடிச்சி. ஒரு நேரம் காய் இருக்குது, பொறிச்சு காட்டுறேன். திரண்ட காயெல்லாம் பொறிச்சுக்கலாம். மயில் விட்டா தானா இந்த மானாவாரி காட்டில் போட்டுக்கிட்டு ஒரு பண்டம் வீட்டுக்கு கொண்டாந்து சேர்த்த முடியல.
பச்சை காயே பொறிக்கலாமா?
திரண்ட காய் பொரியடா, பச்சை காய் வேண்டாம்.
பச்சை காயை தான் நாளைக்கு பொறிச்சிக்கணும்.
பொறிச்சேன்னு போய் இப்படி திரண்டு வரக்கலையா மயில் திங்குது. அப்புறம் போய் என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி காயை தான் நான் நிறைய பொறிச்சிட்டுக்கிறேன்.
அதுக்கு தப்புனது தான் இந்த செடிக்குள்ளே இருந்தது தான் இந்த காய். கண்ணா கொஞ்சம் பழுத்தாப்புல இருக்கிற காயெல்லாம் கூட பொறிச்சு போடு. Narippayaru செடி இப்படி தான் கொடி கொடியாக படுற இலை இப்படி தான் இருக்குது, பூவு இப்படி தான் பூக்கு, நிறையா இருக்கும் காய். மயில் தின்னு பிடிச்சி இப்படி சட சடையாக கொத்து கொத்தாக இருக்கும் காய். இந்த மயிலுக்கிட்ட எந்த வெள்ளாமும் பண்ண முடியல.
பழுப்பு கையில் பொறிக்கிறியா?
பருப்பு காயெல்லாம் பொறுக்கி பொறுக்கி.
பொறிக்கினா நீ கூட சுத்தமாக இருக்கிறாங்க.
ஒரு செம்ம கொடி கொண்டாந்து காய் விழுது ஆயிடுது. எல்லாம் இந்த மயிலே தின்னுபிடுது. மயில் அலனு இத்தனை செடிக்கு இவ்வளோ காய் தான். என்ன வெள்ளாமை பண்ண போகிறோம். கொண்டு போய் காய வைக்கலாம். நரிப்பத்தாங்காய் பொறிச்சு வச்சு ஒரு வாரம் ஆகி போச்சு. நல்லா காஞ்சி போச்சு. நிமிடி எடுத்துக்கலாம். Narippayaru கொள்ளில் கொட்டிக்கலாம். பயிர் நரிப்பத்தாங்காய் காய வச்சா இப்படி தான் இருக்கும். துவைச்சி எடுத்துக்கலாம். சரிம்மா?
ஆ.
வலிச்சு எடுத்துக்க. புடச்சி எடுத்துக்கலாம். இப்படி இது காயை பொரிச்சா 2-3 மாதத்துக்கு கூட சாக்கில் வச்சுக்கலாம். பயிராக வச்சுருந்தா தான் உளுத்து போயிடும். இப்படி காயாக வச்சுருந்தா உழுக்காது. நல்ல மழை யாரும் மழை பெஞ்சிருந்தா மொட்டு மொட்டாக இருக்கும். இது மழை பெய்யாத பயிர் கொஞ்சம் சுண்டி போச்சு. செடியில் காப்பும் சரியில்லை, காயில் கொட்டையும் சரியில்லை, ஒத்த ஒத்தலாக இருக்குது. மழை யாரும் மழை பெஞ்சிருந்தா அப்படியே உருண்டை உருண்டை குண்டு குண்டாக இருக்கும். ம்.